ராதாபுரம் ஒன்றியம் அப்படின்னாலே நிலத்தடி நீர் வளம் மிகவும் குறைவான பகுதிகளில் ஒன்று. மழை அளவு குறைவு, ரீசார்ஜிங் ஃபேக்டர் என்பதே கிடையாது. அந்த ராதாபுரம் ஒன்றியத்திலேயும் மிக மோசமான நிலத்தடி நீர் வளம் உள்ள பகுதி திருவம்பலாபுரம். கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு எலக்ட்ரிக்கல் ரெசிஸ்டிவிட்டி சர்வே பண்ணி இந்த பகுதியில் போர்வெல் என்பதே போடக்கூடாது அப்படின்னு ஒரு இந்த நிலத்தின் ஓனருக்கு சொல்லியிருந்தேன். இப்போ இடத்தின் ஓனர் நிலத்தின் உரிமை வந்து வேறு ஆளுக்கு மாறி இருக்குது. அதனால் நிலத்தின் வளம் கண்டிப்பாக கூடியிருக்காது. தெற்கிருந்து இது ரெண்டாவது ஸ்கேனு, 200 மீட்டர் ஆழம். முதல் ஸ்கேனில் ரொம்ப ரொம்ப சுமாரான ஒரு இடம் அடையாளம், 120 மீட்டர் ஆழத்துக்குள்ளே. அதில் வந்து ஈரப்பதம் வந்தாலேயே பெரிய வெற்றி. ரெண்டாவது ஸ்கேனில் முதல் ஸ்கேன் அடையாளத்தை விட ரொம்ப ரொம்ப சுமாரான இடம் அடையாளம், 80 மீட்டர் ஆழத்துக்குள்ளே. இது மூணாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. வடக்கு நோக்கி, தெற்கிருந்து வடக்கு நோக்கி ஸ்கேன் பண்ணுறோம். ஏன்னா வடக்கு பகுதி ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்கும். அதனால் தெற்கிருந்தே ஆரம்பிச்சிருக்கேன். 200 மீட்டர் ஆழத்துக்கு மட்டும் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இது நாலாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. மூணாவது ஸ்கேன்லேயும் ரொம்ப ரொம்ப சுமாரான ஒரு இடம் அடையாளம். விவசாய தேவைக்கான தண்ணி கண்டிப்பாக வராது. புகை அடங்கி ஒரு ஈரப்பதம் வந்தால் ஒரு மாபெரும் வெற்றி. அந்த அளவுக்கு தான் இது பாயிண்ட்டு அமைஞ்சிருக்கு. மிக கடினமான கிரானைட்டிக் நேச்சர் பாறை அமைப்பு இது. மழையளவு குறைவு, பாறை அமைப்பும் கடினம். நாலாவது ஸ்கேனில் ஒரு இடமும் அடையாளம் வைக்கலை. இது அஞ்சாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு வடக்கு நோக்கி. இந்த அஞ்சாவது ஸ்கேன்லேயும் அடையாளம் எதுவும் வரல.
சீக்கிரம் வந்தால் நல்லது.
மேற்கு ஓரத்தில் இது தென்மேற்கு மூலையை நோக்கி இது ஆறாவது ஸ்கேனு,
ஆமாம், அவர்
200 மீட்டர் ஆழத்துக்கு.
ஆ.
இந்த ஆறாவது ஸ்கேன் முடிவுலேயும் பாயிண்ட் எதுவும் அமையலை. இது இந்த பெஸ்ட்டு 6 ஸ்கேனில் பெஸ்ட்டு 1வது ஸ்கேனில் உள்ள அடையாளத்தை ரீசெக்கப் பண்ணுற வேறு ஒரு டைரக்ஷனில் இந்த குச்சி தான் முதல் ஸ்கேன் அடையாளம். நேராக வடக்கு தெற்கு இல்லாமல் கொஞ்சம் டைரக்ஷனல் லைட்டாக டிவேட் பண்ணி வடகிழக்கு தென்மேற்குங்கிற திசையில் ஸ்கேன் பண்ணி பார்க்க அதே டெப்த்தில் ரொம்ப ரொம்ப மைன்யூட்டான ஒரு ஃப்ராக்சர் காணப்படுது. அவ்வளோதான். ஒன்றாவது ஸ்கேன் அடையாளம், அதுக்கு நேர கிழக்க இது ஏழாவது ஸ்கேன் நடக்குது. அது இது மேட்ச் ஆகுதான்னு தெரியுதுக்காக அந்த ஏழாவது ஸ்கேனும் அந்த ஒன்றாவது ஸ்கேன் அடையாளமும் மேட்ச் ஆகுது. 120 மீட்டர் ஆழத்தில் அங்கேயும் ஒரு பிரேக்கு காணப்படுது.
வெஸ்ட்டு 15 டிகிரி சவுத்.
ரொம்ப ரொம்ப சுமாரான பிரேக் தான்.
வாங்க, என்ன இருக்குன்னு பாறை அவுட் பார்க்கலாம்.
இந்த திருவாமூலபுரம் ஆய்வு பணி செஞ்ச இடத்துக்கு அருகில் உள்ள குளத்தில் உள்ள பாறை அமைப்பு மேற்கு 15 டிகிரி தெற்குங்கிற கோணத்தில் அமைஞ்சிருக்கு. இன்று இரண்டாவதாக ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் களக்காடு மலை அடிவாரம், கோயிலம்மாள்புரம் பஞ்சாயத்து ஏரியா. இது என்ன பஞ்சாயத்தில் வருது?
இது கோவிலம்மாள்புரம் பஞ்சாயத்து சார்.
கோவிலம்மாள்புரம் பஞ்சாயத்து. மலை அடிவாரம் வந்துட்டாச்சு, களக்காடு மலை அடிவாரம். இது ஏன் இந்த டேரக்ஷனில் நான் ஸ்கேன் பண்ணுறேன் தெரியுதா?
தெரியலையே சார்.
இப்போ இந்த ஏரியாவில் 1 2 3 4 5வது நாலாவது வரும் இப்போ ரீசெண்டாக.
ஓ சரி சார். ஆ
அதில் 2 பேர் போர் போட்டு தண்ணி வந்துட்டு, ஏசுதாஸ் அவங்களுக்கும் முத்து அவங்களுக்கும் போர் போட்டு மோட்டர் மாட்டாங்க.
ஆமாம் உங்களுக்கு. ஆ ஆ சரி சார்.
அவர் மட்டும் இன்னும் இந்த ஏரியாவில் வடகிழக்கு தென்மேற்குங்க, சாரி வடமேற்கு தென் கிழக்குங்கிற திசையில் நீரோட்டம் இருக்கும். பாறை அமைப்பு இது, வடமேற்குனா இது.
தென்கிழக்குன்னா அது சார். ஆ ஆ
ஸோ அதுக்கு பெர்பெண்டிகுலராக நம்ம ஸ்கேன் பண்ணுறோம்.
ஓ சரி சார்.
125 மீட்டர் ஆழத்துக்கு இப்போ ஸ்கேன் நடந்துகிட்டு இருக்குது.
ஆ சரி சார்.
ஜஸ்ட்டு இன்னும் 10 நிமிஷத்தில் பாருங்கள் இந்த ரிசல்ட் தெரிஞ்சிடும். நம்ம இங்கே நம்ம பார்க்க வேண்டாம்.
ஆ சரி சார்.
ரொம்ப நல்லா இருந்து ரொம்ப நுணுக்கமாக பார்க்குறதா தான் பார்த்துட்டே போகணும்.
ஆ
மற்றபடி வடகிழக்குலேருந்து தென்மேற்கு நோக்கி நம்ம போயிட்டே இருக்க வேண்டியதான்.
ஆ ஆ சரி சார்.
கோவிலம்மாள்புரம் பஞ்சாயத்து இங்கே வரைக்கும் வருதா?
இதான் கடைசி எண்டு சார்.
ஆ,
இந்த இடம் தான் எண்டு.
நான் முன்னாடிலாம் இது ஃபாரஸ்ட் ஏரியான்னு நினப்பேன்.
அங்கே வாட்டர் போர்டு போகிற ரெண்டு பேரும் ரோட்டில் கிடக்கு பார்த்தீங்களா? ஓடுதா ரோட்டில்?
இதான் சார் ரோட்டில் கிடக்குதா?
அங்கே ரொம்ப தூரம் தள்ளி மெயின் ரோடு.
ஆமாம், ரோட்டில் எடுக்கிறது நல்ல தண்ணி சார்.
ஆமாம், அது போட்டு ரொம்ப 25 ஆண்டுகளுக்கு மேலே ஆகுது.
நீங்கள் தான் பார்த்தீங்களா சார்?
ஆமாம்,
அப்போ மிஷின் வந்துட்டுங்களா சார்?
அப்போ இந்த மிஷின் கிடையாது, அது வேறு மிஷின்.
ஓ சரி சார்.
இது இப்போ லேட்டஸ்ட்டான மிஷினு. அப்போ அந்த 4 கம்பி அடித்து எலக்ட்ரிக்கல் ரெசிஸ்டன்ட் சர்வே, அது டிபார்ட்மெண்ட்டு ஃபுல்லாக அந்த சர்வே தான் இருக்கும்.
ஓ சரி சார்.
இது இந்த கோயிலம்மாள்புரம் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட ஏரியாவில் இது மூணாவது ஸ்கேன். வட கிழக்குலேருந்து தென்மேற்கு நோக்கி நடக்கக்கூடிய மூணாவது ஸ்கேனு. இதில் உள்ள அடையாளம் தான் போர்வெல் போட பரிந்துரை செய்யப்பட்டிருக்கு. 120 மீட்டர் ஆழத்துக்குள்ளே ஒரு நிமிடத்துக்கு ஒரு 20 லிட்டர்லேருந்து ஒரு 40 லிட்டர் வரைக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
ஏன்னா அன்னைக்கு எத்தனை அடி கேப் வச்சு?
இது நாலாவது ஸ்கேன்.
6.75. அப்போ இதுக்கு 6.75 வச்சுருந்தா போதும்.
இந்த நாலாவது ஸ்கேன்லேயும் ரொம்ப சுமாரான ரிசல்ட்டு தான். இது ஒன்றும் போர்வெல் போட பரிந்துரை செய்யப்படலை இந்த இடம்.
எனக்கு தெரிஞ்ச 600 700.
300 கன்று தான் கேட்டலங்க ஐயா.
நிறைய இல்லை, அவ்வளோ ரெண்டே குண்டு தான் போட்டிருக்கான்.
300 மட்டி 300 ரசகிரி தான் கேட்டுருக்கலங்க.
300 குண்டுக்கு மேலே இருக்காது. 300 குண்டுக்கு மேலே
மட்டி 300 கண்ணுன்னா ரசகிரி 300 கண்ணுன்னா அங்கே மணிமுத்துட்டு கேட்டிருக்கேன். நம்மகிட்ட தான் முடியுமாண்ணா?
இல்லை இல்லை, 300 கண்டுக்கு மேலே ரெண்டே குண்டு.
ஆட்டை இங்கே ஆட்டையை போட்டிருக்கான். ஒன்று அங்கே செஞ்சது.
நான் மூணு.
நாலாவது ஸ்கேன்லேருந்து ஒரு 40-35 மீட்டர் கேப் போட்டு தென்மேற்கு மூலையிலிருந்து இதை வந்து ஐந்தாவது ஸ்கேனு. இந்த ஸ்கேன் முடிவுலேயும் ரொம்ப சுமாரான ரிசல்ட்டு தான் கிடச்சிது. அது ஒன்றும் அடையாளம் வைக்கலை.
இடையில இடையில கொண்டு வந்து அந்த 50 ஏக்கர் 50 சென்ட் 50 சென்ட் வருதுல்ல, அவருக்குள்ள எங்கே போகிறது நமக்கு தரணும். ஒன்று காந்தம்பரில் கிடக்கும், ஒன்று அக்கம்பரில். அவர் தருவார், காந்தம்பர் அவர் தருவார்.
இந்த இடத்துல ஒரு கைப்பம்பு நல்லா ஒர்க் பண்ணிச்சான். அதனால் அதில் நிறைய தண்ணி இருக்குமோங்கிற அவங்களுடைய சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்காக இதில் ஒரு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு, ஆறாவது ஸ்கேனு.
இந்த ஆறாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு தான் மிக அந்த இடத்துனுடைய மிக மோசமான ரிப்போர்ட்டு. அதில் எதுவும் தண்ணீர் இருக்கும் அடையாளம் இல்லை. இது திருவம்பலாபுரம் முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு, ஒரு ஈரம் தெரியுது. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, அதை விட கொஞ்சம் சுமாரான அடையாளம். இது பரவாயில்லாத ஒரு அடையாளம். இது நாலாவது ஸ்கேன் அடையாளமே வைக்கலை. அஞ்சாவது ஸ்கேன் அடையாளம் வைக்கலை. ஆறாவது ஸ்கேன் அடையாளம் வைக்கலை. இது இந்த ரிப்போர்ட் வந்து முதல் ஸ்கேனை திரும்ப ரிப்பீட் பண்ணி பார்த்தது. இது வந்து பேரலாக கிழக்க பார்த்த ரிப்போர்ட்டு. களக்காடு கோயிலம்மாள்புரம் பகுதியில் பார்த்த முதல் ஸ்கேன் ரிப்போர்ட் அது. ஒரு இடம் அடையாளம். இது ரொம்ப சுமாரான அடையாளம், அடையாளம் வைக்கலை. இது மூணாவது ஸ்கேன் அடையாளம். இதில் தான் போர்வெல் போட பரிந்துரை செய்யப்பட்டிருக்கு. இது நாலாவது ஸ்கேன் அடையாளம். அஞ்சாவது ஸ்கேன் இது ரொம்ப சுமார் தான். இது ஆறாவது ஸ்கேன் ஒன்றுமே இல்லை. ராதாபுரம் திருவம்பலாபுரத்தை பொறுத்தவரை ஒன்றாவது ஸ்கேன் ட்ரையல் அண்ட் எரர் முறையில் போட்டு பார்க்கலாம், அவ்வளோதான். புகை அடங்கினாலேயே அது பெரிய வெற்றி. விவசாய தேவைக்கான தண்ணீர் கண்டிப்பாக அங்கே கிடைக்க வாய்ப்பில்லை.